உடம்புல சுத்தமா ரத்தமே இல்லையா ரத்த அணுக்கள் வந்து அதிகரிக்க இந்த ஆட்டு சுவரட்டியை வந்து வாரத்துக்கு ஒரு முறை இல்லனா மாசத்துக்கு ரெண்டு முறை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ரத்த அணுக்கள் அதிகரிக்கிறத நீங்க கண் கூட பார்க்கலாங்க இந்த ஆட்டு சுவரட்டிய வந்து செய்முறை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் இதை வந்து அப்படியே கட் பண்ணிட்டோம்னா அதுல இருந்து ரத்தம் வந்துகிட்டே இருக்கும் அதை வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கக்கூடிய தண்ணியில மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க விட்டுருங்க கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து இந்த ஆட்டை சுரட்டியை வந்து சேர்த்துட்டு ஒரு தடவை மட்டும் இப்படி சலசலன்னு கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதை வந்து வெளியில் எடுத்துடணும் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டீங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள் பூரா அந்த தண்ணியில் இறங்கிரும் பாருங்கள் ஒரே ஒரு தடவை மட்டும் நல்லா அப்புறம் அந்த அதை தண்ணிக்குள்ளேயே ஆற விட்டுட்டு நம்ம எடுத்துடணுங்க எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு இது கூடவே கிராம்பு ஏலக்காய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணியில பட்டை ஸ்டார்பூனு எது வேணாலும் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக இது சேர்க்காம கூட செய்யலாம் ஆனா இந்த மாதிரி நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷா மசாலா அரைச்சிட்டு செஞ்சீங்கன்னா சுவரட்டி கிரேவி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்படி மசாலா சேர்த்து இப்போ மசாலாவை வறுத்துட்டு இதை வந்து ஃபேனுக்கு அடியில் ஆற விட்டுருங்க இது வந்து ஆரட்டும் இப்போது நம்மளுடைய வேக வச்ச சுவரட்டியில் பார்த்தீங்கன்னா நைஸான இந்த மாதிரி ஒரு மேல் கண்ணாடி மாதிரி ஒரு தோல் இருக்கும் அதை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எடுக்க முடியிற அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து பிரித்து எடுத்துருங்க இது போல் நான் காட்டுற மாதிரி பிரித்து எடுத்துருங்க இது போல் பிரிச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து பொடி பொடியாக கியூப்ஸ் மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க பாருங்க உங்களுக்கு போதே தெரியுது இந்த மாதிரி நைஸான ஒரு தோல் இருக்கும் அந்த தோலை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இப்போ மசாலா பவுடரை ஆறிடுச்சு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்ல நைஸான பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க இந்த பவுடரு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவி மட்டன் குழம்புக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மசாலா வந்து சேர்க்கலாம் அவ்வளோ மனமாக இருக்குங்க கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலாவை நீங்கள் வந்து நிறையா கூட நீங்கள் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இப்போ இது இருக்கட்டும் சுவரொட்டி கிரேவி பண்ணுறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க வெங்காயம் சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி வதக்கி விடுங்க வெங்காயம் நல்லா கலர் செவந்து வரணும் அடுத்ததாக இது கூட வந்து வரமிளகாயை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம் வரமிளகாய் சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க இதில் வந்து காரம் அதிகமாக சேர்க்க வேண்டாம் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்து கூட நல்லா வதக்கி விட்டுறலாங்க இதில் வந்து தக்காளி சேர்க்க வேண்டாம் தக்காளி வையுடைய அந்த புளிப்பு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த அந்தளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது அதனால் முடிஞ்ச அளவுக்கு தக்காளியை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க இப்போ மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் கொஞ்சமாக வந்து அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா பார்த்தீங்கன்னா பச்சை வாட நல்லா போனதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க சுரட்டி வந்து சேர்த்துக்கலாங்க இதை வந்து சட்டுன்னு செய்யறதா இருந்தா இந்த பக்குவத்தை வந்து அப்படியே குக்கரில் வந்து மாத்திக்கோங்க குக்கரில் ஒரு விசிலே நமக்கு வந்து சுரட்டி ரெடி ஆயிரும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறதுக்காக நான் வந்து கடாயில செஞ்சிட்டு இருக்கேன் ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து குக்கரில் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு விசில்லே சூப்பரா வெந்துருங்க இப்போ இது வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிக்க விடுங்க சிம்ல வச்சே வேக விடுங்க மாசத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறையாவது கண்டிப்பா வீட்டுல வந்து இந்த சுவரட்டியை வாங்கி சாப்பிடுங்க டாக்டர் ரத்தமே இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போனீங்கன்னா கண்ட கண்ட மாத்திரை மருந்துன்னு ரத்தத்துக்காக நிறைய வந்து செலவு பண்ணுவோம் ஆயிரம் ஐநூறுன்னு செலவு பண்ணுவோம் ஆனா இந்த சுவரட்டியை சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு செலவே வராதுங்க அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுருந்த இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து போட்டுருங்க சேர்த்துட்டு நல்லா இது போல் நல்லா கிண்டி விடுங்க கிண்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் அடுப்பில் வந்து இந்த மசாலா சுண்டுற அளவுக்கு நீங்கள் விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும் இந்த மசாலா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வந்து வேக விட வேண்டாம் இப்போ மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி பக்குவமாக ரெடி ஆயிடுச்சுங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து சாப்பிடுங்க சுத்தமாக ரத்தமே இல்லாதவங்களுக்கு இந்த சோரட்டியை இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கெல்லாம் இந்த சோரட்டியை வந்து வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல ரத்தம் வந்து நல்லா ஊறுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் பண்ணிருக்கே இந்த சுவர்டியை தான் எடுத்துக்க சொன்னாங்க நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துக்கிட்டேன் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல உடம்புக்கு நல்ல ராகத்தாவும் ஆரோக்கியமா இருந்துச்சுங்க அதை தான் உங்ககிட்ட செஞ்சு காட்டியிருக்கேன் கண்டிப்பா